Devaguru T V, இது நம்ம சேனல். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க.
கோளறு பதிகம் பாடல் ஒன்பது. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுபேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இதன் பொருள், பல பல கோலங்கொண்டருளும் பரம்பொருளும் உமையொரு பாகனும் இடபத்தின் மேல் ஏறி வருவோனுமாகிய சிவபெருமான் கங்கை, எருக்கமலர் ஆகியவற்றை செஞ்சடை மேல் அணிந்து கொண்டு என் உள்ளம் புகுந்த காரணத்தால் தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் பிரம்மனும் திருமாலும் வேதங்கள், தேவர்கள், எதிர்காலம், அலைபொங்கும் கடல், மேருமலை ஆகியவையும் நல்லதையே செய்யும் சிவனடியார்களுக்கு மிகவும் நலத்தையே கொடுக்கும்.